எஜமானா?
முனியப்பா, முனியப்பா, நீயா?
எஜமா வந்து
நீயா இந்த குடிசை போட்டது?
ஆமா எஜமா.
உங்க ஒப்பத்தினுட்டு உங்களுக்கே இவன் துரோகம் பண்ணிட்டான்.
இல்ல எஜமா, இல்ல.
என்னோட குணம் தெரிஞ்சும் இந்த தப்ப செஞ்சிருக்க.
தனக்கும் ஒரு குடிசை வேணும்னு ஆசைப்பட்டிருக்கான்.
ஐயோ,
நம்ம ஜமீன்ல எனக்கே தெரியாம திருஷ்டி போட்டு வச்ச மாதிரி இந்த குடிசையை எதுக்கு போட்ட?
ஐயப்ப சுவாமி மாலை போட்டவங்க எல்லாம் காலையிலேயே சாயந்தரமும் பூஜை பண்ணணும். அதுக்கு பக்தரெல்லாம் சேர்ந்து பூஜை பண்றதுக்காக இந்த குடிசையை போட்டேன்.
ஓஹோ, இந்த குடிசையை போட்டதுக்கு ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு சொல்றான் இவன்.
இந்த குடிசையை போடுறதுக்கு அனுமதி கொடுத்தது யாரு?